ஆ. என் பேர் அனிதா ரோசி. என் கணவர் பெயர் சைமன் ஃப்ராங்க்லின். நாங்கள் உட உலகம்பட்டி வடக்கியூரில் இருக்கோம். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் கல்யாணம் ஆச்சு. அஞ்சு வருஷமாக குழந்த இல்லை. எங்கள் ஊர் சந்தியாப்பர் கோயிலில் எனக்கு குழந்த பாக்கியம் கொடுங்க அப்படின்னு மடிப்பிச்சையாக கேட்டிருந்தேன். கேட்டு அழுது மன்றாடி வேண்டியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ம புனித சந்தியாப்பர் ஆலயம் வடக்கியூரில் வந்து என்ன எல்லாரும் மருந்து குடிங்கன்னு சொன்னாங்க. சரின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மருந்து குடித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டே மாசத்துல கரு தரிச்சிருச்சு. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மூணாந்தேதி பாப்பா பிறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சின்ன பாப்பா பிறந்தாங்க. அதனால் ச புனித சந்தியாப்பருக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி. வடக்கியூர் புனித சந்தியாகப்பர் எனக்கு அற்புதங்களையும் அதிசயத்தையும் பண்ணி என்னை என்னோடய குடும்பத்தை வந்து விரிவுபடுத்தினதுக்கு நன்றி.